யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஷ்டதம்ஷ்டாய தீமகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிரபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரசோதியாத். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற இந்த பதிவு அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திருவோண விரதம். இந்த திருவோண விரதம் அப்படின்றது என்னன்றது இப்போ பார்ப்போம். இந்த தனுர் மாதத்தில் வர இந்த திருவோணம் வளர்ப்பிறையில் வருது. இப்போ இந்த திருவோணம் தரு தனுர் மாதத்தில் வருகின்ற திருவோணம் நட்சத்திர நாளில் பெருமாளை தரிசனம் செய்வோம். வெங்கடேசனை வேண்டி வழிபட்டால் கஷ்டங்கள் அனைத்தும் விலகும், கடன் பிரச்சனைகள் தீரும் என்கின்றது புராணம். இந்த தனுர் மாதத்தில் வர திருவோணத்தில் நம்ம வந்து ஸ்ரீனிவாசன், வேங்கடேசன், கோபாலன், கோவிந்தன் அப்படின்னு வந்து பல நாமங்கள் உண்டு பெருமாளுக்கு. அந்த பெருமாளை நம்ம வந்து வேண்டி கொண்டு வழிபட்டு கொண்டு வந்தால் இந்த திருவோணத்துக்கு நம்மளுக்கு இருக்கிற கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே நீங்கும். அதே போல் வந்து நம்ம வந்து கடன் பிரச்சனை எல்லாமே வந்து விலகும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க புராணத்தில். அது மட்டுமின்றி கேட்டதையெல்லாம் அள்ளி த அள்ளி கொடுக்கும் வள்ளல் கொண்டவர் மகாவிஷ்ணு. நம்ம என்ன கேட்குறோமோ நம்மளுக்கு வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய வள்ளல் போன்ற கடவுள் வந்து மகாவிஷ்ணு அப்படின்றது இந்த புராணத்தில் சொல்கிறாங்க. இவரை எப்பொழுது வணங்கினாலும் எப்போதும் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழலாம் என்பது ஐதீகம். அதாவது விஷ்ணு பகவானை வணங்கும் போது வந்து நம்ம சந்தோஷமாகவும் ஒரு அமைதி மார்க்கத்திலையும் வந்து சுபிக்ஷமாகவும் வாழ்வோம் அப்படின்றது வந்து ஐதீகம். இது வந்து புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இவருக்கு ஏன் அப்படின்றத சொல்லிடுறேன். விநாயகருக்கு சதுர்த்தி திதி, முருகனுக்கு சஷ்டி திதி, வாராகிக்கு பஞ்சமி திதி, அதே போல் திரியோதசி திதியில் வந்து சிவ வழிபாடு, அதே போல் பெருமாளுக்கு திருவோணம் நட்சத்திர வழிபாடு. அதாவது பெருமாளுக்கு இந்த திருவோணம் நட்சத்திர வழிபாடு வந்து மிக விமர்சையாக நடக்கிற ஒரு வழிபாடு. பெருமாளுக்கு வந்து திருவோண நட்சத்திரத்தில் வந்து விரதம் மேற்கொள்ளும் பக்தர்களுக்கு பக்தர்களும் உண்டு. அதாவது இந்த திருவோண நட்சத்திரத்திற்கு விரதம் இருக்கும் பக்தர்கள் நிறைய பேர் உண்டு. வாழ்வில் நல்ல திருப்பங்கள் அனைத்தையும் தந்தருள்வது திருவோண வழிபாடு என்கிறார்கள் புராணத்தில். அதாவது இந்த திருவோணத்தில் விரதம் இருக்கிற அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு வந்து அவங்க என்ன வேண்டி வைக்கிறாங்களோ அந்த பிரார்த்தனை வந்து நிறைவேறும் அப்படின்றத வந்து புராணத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க வாழ்க்கையில் வந்து சுபிக்ஷம் சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு. அதே போல் பொதுவாக திருவோண நட்சத்திரம் எந்த மாதத்தில் வந்தாலும் சிறப்பானது தான், வழிபாட்டுக்கு உரியது தான். அதே சமயம் மார்கழி மாதத்தில் வருகின்ற திருவோண நட்சத்திரம் இன்னும் சிறப்பு வாய்ந்தது, மகத்துவம் மிக்கது. ஏன் அப்படின்றது பார்த்திங்கன்னா, மொத்தத்தில் லக்ஷ்மி கடாட்சம் கிட்டும். ஏன் அப்படின்னா இந்த திருவோணம் அப்படின்றது வந்து நம்மளோட மார்கழி மாதத்தில் வர இந்த திருவோணம் வந்து அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கடன் பிரச்சனைகள், திருமண தடை நீங்குதல், அதே போல் வந்து நம்மளை சுற்றி இருக்க பேட் வைப்ரேஷன்ஸ், இந்த வைப்ரேஷன்ஸ்லாம் நீங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த தனுர் மாதத்தில் வர இந்த திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து பெருமாளுக்கு நீங்கள் வந்து வழிபட்டு கொண்டு வந்தீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் ப்ளஸ் மேற்கொண்டு வந்துன்னே இருக்கும். ஒவ்வொரு இடத்துலையும் வந்து நீங்கள் உங்களுக்கு ப்ளஸ்ஸு வரும், உங்களோட வாழ்க்கையில் இருக்க மைனஸ் எல்லாமே நீங்கிடும், பெருமாளின் அருள் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையுடன் விரதம் இருந்து கொண்டு வாருங்கள். நான் சொன்னேன்னு யாரும் விரதம் இருக்க வேணாம். முழு மனசாக நம்பிக்கையோடு நீங்கள் விரதம் இருந்து கொண்டு வந்தால் மட்டும்தான் இதற்கான பலன் கிடைக்கும். தயவுசெய்து நம்பிக்கையோடு விரதம் இருந்து வழிபட்டு கொண்டு வாருங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
प्रचण्ड क्रान्ति शान्ति स्वस्ति मुक्ति कर्म फलाय अखण्ड।